இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. இன்றைய தலைப்பு பகுதியின் வாயிலாக என்ன விடயம் பற்றி பேச போன்றோம் என்று சொல்லி பார்த்தால், வாசிப்பு என்கிறதான ஒரு விடயத்தை பற்றி தான் பேச போன்றோம். ஏனென்று சொன்னால் இந்த வாசிப்பு என்பது இன்று பலர் மத்தியில் குறைவடைந்து வருகின்ற ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. நாங்கள் சிறுவயதிலிருந்து கற்றுக்கொண்ட ஒரு விடயம் வாசிப்பு ஒரு மனிதனை பூரணப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் சிறுவயதிலிருந்தே கற்றுக்கொண்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் பாடசாலை கல்வி பயின்ற நாட்களில் எல்லாம் அதிகளவாக இதனை எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இந்த வாசகங்கள் எங்களுடைய பாடசாலைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறான விடயங்கள் இன்று மருவிக்கொண்டு வருகின்றது என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த வாசிப்பு பழக்கம் என்று சொல்லி பார்த்தால் நாங்கள் எங்களுடைய சிறுவயதை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், பாடசாலைக்கு சென்று கல்வி கற்றதன் பிற்பாடு நாங்கள் பாடசாலையை நிறைவடைந்து வருகின்ற போது என்ன செய்வோம், எங்களுடைய அந்த பணத்தில் சிறுக சிறுக சேமித்து கிழமையில் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு பத்திரிகைகள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். சிறுவர்களுக்கான பத்திரிகைகள், அதில் நல்ல பல சிறுகதைகள் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் ஊக்கப்படுத்தக்கூடிய பல எங்களுடைய கற்றலை ஊக்கப்படுத்தக்கூடிய பல விடயங்கள் இருக்கும். ஆகவே அதை வேண்ட வேண்டும் என்பதற்காக நாங்கள் என்ன செய்வோம், எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பணங்களில் சிறுக சிறுக சேமித்து வார வாரம் அந்த பத்திரிகைகளை வாங்குவது வழக்கம். நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், பத்திரிகைகளை வாங்கி கொண்டு வரும்போதே படித்து விடுவோம். அரைவாசி கதைகள், அரைவாசி விடயங்களை நாங்கள் வரும்போதே வாசித்துக் கொண்டு வந்து விடுவோம். அவ்வளவுத்திற்கு அந்த வாசிப்பு மீதான ஆர்வம் எங்கள் எல்லோர் மத்தியிலும் இருந்தது. ஆனால் இன்று எத்தனை பிள்ளைகள் கடைகளில் சென்று பத்திரிகைகளில் வாங்கி படிக்கின்றார்கள் என்பதை நாங்கள் எண்ணி பார்க்கக்கூடிய விடயமாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லிக்கொள்ள முடியும். இந்த வாசிப்பு என்ற விடயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கல்வி கற்பது மாத்திரமல்ல, நாங்கள் எவ்வளவுத்திற்கு வாசிக்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு எங்களுக்கு பேச்சாற்றல் திறன் அதிகரிக்கின்றது, எழுத்தாற்றல் திறன் அதிகரிக்கின்றது. இந்த வாசிப்பு எல்லாவற்றுக்குமே அடிப்படையான ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் இந்த சிறுவர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கம் குறைவடைந்து வருவதற்கான பிரதான காரணமாக நாங்கள் இன்று சொல்லக்கூடிய ஒரு விடயம் இந்த கை தொலைபேசி. இந்த தொலைபேசியிலே அவர்கள் அனைத்து விடயத்தையும் பார்வையிட முடிவதனால் அவர்கள் இந்த வாசிப்பு என்ற பழக்கத்தை குறைத்து கொண்டே வருகிறார்கள். வாசிப்பு பழக்கம் குறைய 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 அவர்களுடைய அந்த எழுத்து திறன், அது மாத்திரமில்லாமல் பேச்சு திறன் அனைத்தும் குறைவடைந்து கொண்டு வருகின்றது. ஆகிய அவர்களை நாங்கள் இன்றைய நாட்களில் ஊக்கப்படுத்த வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்று நூலகத்தில் நாங்கள் சென்று பார்த்தோம் என்றால் நூலகங்கள் எத்தனையோ அதிகளவாக விருத்தி அடைந்து கொண்டே வருகின்றது. ஆனாலும் மாணவர்களை பொறுத்தமட்டில் இந்த பரீட்சை காலங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் சென்று படிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. வழமையாக எத்தனை பேர் நூலகங்களுக்கு செல்கிறார்கள், எத்தனை பேர் நூல்களை எடுத்து படிக்கிறார்கள் என்று சொல்லி பார்த்தால் மிகவும் அன்றைய காலத்துடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது குறைவான வீதம் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். மாணவர்கள் நூலகங்களுக்கு செல்கிறார்கள், இன்றும் நூலகங்களுக்கு செல்கிறார்கள். ஆனால் நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களுக்கான அந்த பிரதான பரீட்சைகள் வருவதற்கு முன்னால அந்த தங்களுடைய படிப்பை மேற்கொள்வதற்கு ஒரு இடமாக அதனை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அங்கிருக்கின்ற புத்தகங்களை படிக்கவோ பத்திரிகைகளை படிக்க வருவதற்கான ஆர்வம் மிக மிக குறைவாக இருக்கின்றது.
ஆகிய வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் பிள்ளைகளை ஊக்கப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வாசிப்பு திறனை அவர்கள் மென்மேலும் விருத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களை நாங்கள் தான் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான அந்த நேரம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட பாடசாலை நேரம் அல்லது வந்து தனியார் வகுப்புக்கான நேரம் என்று சொல்லி ஒவ்வொரு நேரங்களை ஒதுக்குகின்ற போது வாசிப்பதற்கான நேரத்தையும் ஒதுக்குவதற்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு 10 நிமிடமோ அல்லது 15 நிமிடமோ அவர்களுக்கான நேரத்தை நாங்கள் ஒதுக்க வேண்டும். நிச்சயமாக அதனை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் பழக்கத்தில் கொண்டு வருகின்ற போது அது பிள்ளைகள் தாங்களாகவே செயற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் பெரியவர்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் புத்தகத்தை எடுத்து பத்திரிகைகள் எடுத்து வாசிக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இது என்ன செய்வது, மற்றவர்கள் எவருமே வந்து பத்திரிகைகளை பார்க்காமல் பிள்ளைகளிடம் சென்று நீங்கள் படியுங்கள், பத்திரிகைகளை பாருங்கள், வாசிப்பு திறன் உங்களை விருத்தியடைய செய்யும் என்று சொல்லுகின்ற போது அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே வந்து அவர்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டியது எங்களுடைய ஒரு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தோமானால் பிள்ளைகளுக்கு ஏற்ற விதத்தில் ஏற்ற விடயங்களை நாங்கள் கொடுக்க வேண்டும். ஒரு நாவலையோ அல்லது ஒரு பெரிய கட்டுரையோ கொண்டே கொடுக்கின்ற போது பிள்ளைகளுக்கு அந்த வாசிப்பினால் அந்த சுவாரஸ்யம் இருக்காது. சிறுவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான சிறு கதைகள், ஒரு குறிப்பிட்ட 2-3 பக்கங்களில் இருக்கக்கூடிய கதைகள் அல்லது வந்து அவர்களுக்கு பிடித்த சுவாரஸ்யமான அந்த கார்ட்டூன்களை பொருத்தி பார்க்கக்கூடிய விடயங்கள் அனைத்தையும் இணைத்து கொடுத்தல், அல்லது பத்திரிகைகள் அன்றைய காலங்களில் வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது இந்த நிறம் தீட்டுதல், அந்த கட்டங்கள் இணைத்து அதில் வந்து எத்தனை விடயங்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்கிறதான விடயங்கள், இவை அனைத்தும் வந்து சிறுவர்களுடைய வாசிப்பு திறனை தூண்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே வந்து இவ்வாறான விடயங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் ஏற்ற விதத்தில் தேவையான விடயத்தை வாசிப்பதற்கு கொடுக்க வேண்டும். சில சமயங்களில் பிள்ளைகளுக்கு வெறுப்பு ஏற்படுகின்ற நிலை என்னன்னு சொன்னால், ஒரு நாவல் அந்த புத்தகத்தை பார்க்கின்ற போது 200 பக்கங்களை கொண்ட நாவலை கொண்டு போய் ஒரு சிறிய பிள்ளைக்கு கொடுக்கின்ற போது அந்த பிள்ளைக்கு அதனை படிப்பதற்கோ வாசிப்பதற்கோ ஆர்வம் வராது. ஆகிய வந்து அந்த ஏற்ற ஏற்ற விடயங்களை அவர்களுக்கு வாசிப்பதற்கு கொடுங்கள். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய வீட்டில் பிள்ளைகள் இருந்து படிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான நூலகங்கள், நூலகம் என்று சொன்னால் நாங்கள் நினைக்கின்றது போல வந்து நூலகங்கள் இருக்கின்ற புத்தகங்கள் போல அதிகளவான புத்தகங்கள் எல்லாம் வைத்திருக்க தேவையில்லை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன விடயங்கள் தேவைப்படுகின்றதோ அதே ஒரு குறிப்பிட்ட சிறிய நூலகம் போல வந்து ஒரு 10 புத்தகம் இருந்தாலும் கூட அதனை சிறப்பாக வைத்து பிள்ளைகள் எடுத்து படிக்கக்கூடிய வகையில வந்து நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும். ஒரு பிள்ளை வாசிக்கின்றது சொன்னால் அதற்கேற்ற இட அமைப்பை நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும். இவையெல்லாம் வந்து நாங்கள் அவருடைய வாசிப்புகளை தூண்டக்கூடிய காரணிகளாக அமைந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாசிப்பு குறைய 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 நான் ஆரம்பத்தில் சொன்னது போல வந்து பிள்ளைகளுடைய ஒவ்வொரு திறன்களும் விருத்திகளும் குறைந்து கொண்டே செல்கிறது. இன்று நாங்கள் தொலைபேசியில் எல்லாவற்றையும் இலகுவாக பார்த்து விடுகின்றோம் என்று சொல்லி தொலைபேசியை பார்த்து கொண்டிருந்த பிள்ளைகளுடைய அந்த கண் பார்வை குறைபாடு ஏற்படுகின்றது, முள்ளந்தண்டு பிரச்சனை ஏற்படுகின்றது. இவ்வாறான பல பிரச்சனைகள் நோய்களுக்கு நாங்களே அடிப்படை காரணமாக இருந்து விடுகின்றோம். ஆகவே வந்து ஆரோக்கியமான இந்த நூல்களை வாசிக்கின்ற பண்பை பிள்ளைகள் மத்தியில் வளருங்கள். அது எதிர்காலத்தில் பிள்ளைகளை சிறந்த ஒரு பிரஜையாக உருவாக்கும் என்பதுதான் என்று நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக. அப்போ இந்த வாசிப்பு என்று வரும்பொழுது நாங்கள் ஏற்கனவே கனிஷ்டா கூறியது போல இந்த வாசிப்பு வந்து இந்த பேச்சு பேசும் தன்மையை எங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக நாங்கள் எல்லாம் சின்ன பேச்சு வழக்கு எப்படி இந்த பேசி பழகினாங்கன்னா, டீச்சர் வந்து ஒரு நாளும் வந்து ஒரு புத்தகத்தை வாசிக்க விடுவார், அல்லது ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து வாசிக்க விடுவோம், அல்லது ஒரு பேப்பரை தந்து அதை வாசிக்க விடுவோம். அப்படி ஒரு நாளைக்கு கடைசி நாங்கள் ஒரு 2-3 பேப்பர்கள் அல்லது 2-3 பக்கங்களை வகுப்பு எல்லாருக்கும் முன்னால் வாசித்து காட்ட வேண்டியதாக இருக்குது. பிறகு அதை வீட்டு பாடமாக தந்துவிடுவது, நாளைக்கு வாசிச்சுட்டு கொண்டு வாங்க, இதில் நான் கேள்வியை கேட்பேன். அதே மாதிரி நாங்கள் வீட்டை வாசிச்சிருவோம். அதுக்கு பிறகு அந்த வாசிச்சதை மனப்பாடம் செய்ய சொல்லுவோம், அதை மனப்பாடம் செய்வோம். அதை பிறகு வகுப்புற பேசி காட்ட சொல்லுவோம். பிறகு அசம்பிளியில் பேசி காட்ட சொல்லி பிறகு கோட்டம், வலயம், மாகாணம், தேசியம் என்று எங்களை பேச்சுகளுக்கு தயார்படுத்துவோம். அப்போ இந்த வாசித்து வாசித்து பழக பழக உங்களுடைய நான் வந்து அதற்கு ஏற்றாற்போல் வளைந்து கொடுத்து எழுத்துக்களுக்கு ஏற்றாற்போல் அது தன்னை பணிந்து கொடுக்க தொடங்கும். அப்படி இருக்கும் பொழுதும் நாங்கள் பேசும் பொழுது அவை எந்த தடை தங்களும் இன்றி இலகுவாக பேசுவதற்கான முறையை இந்த வாசிப்பு பழக்கம் உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த ஆரம்பத்தில் நாங்கள் கூறியதும் அப்படித்தான் இருந்தது. இந்த வாசிப்பு என்பது ஒரு பொழுதுபோக்கான விடயம் அல்ல. பலரும் வந்து உங்களுடைய பொழுதுபோக்கு என்னவென்றால் வாசிப்பு என்று கூறுவார்கள். வாசிப்பு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு சுவை மிகுந்த தீன்பண்டம். அந்த சுவையை ஒரு முறை நீங்கள் ருசித்து விட்டீர்கள் என்றால் அதிலிருந்து வெளிவருவது கடினம். அந்த சுவையை ருசித்துக் கொண்டிருக்கவே நீங்கள் விரும்புவீர்கள். எனவே வாசிப்பு என்ற அந்த தீன் சுவையை அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமும் அதுவாகத்தான் இருக்கிறது. வாசிப்பு பழக்கத்தை மறந்து விடாதீர்கள் என்று இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாண கலாச்சாரம், பண்டிதமணி கணபதி பிள்ளை அவர்கள் கூறியது போல யாழ்ப்பாண கலாச்சாரம் என்பது கந்தபுராண கலாச்சாரமாக இருக்கிறது. அப்போ கந்தபுராண கலாச்சாரம் என்றால் எது என்று வந்தால் படித்தலும் கேட்டலும், அதாவது வாசித்தலும் கேட்டலும் கந்தபுராணத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. கந்தபுராணம் கந்தசஷ்டி காலத்தில் உதவி செய்து இந்த கந்தபுராண படிப்பு நடைபெறக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் ஒருவர் இருந்து அந்த கந்தபுராண பாடல்களை முதல் முழு பாடல் 4 வரிகளையும் படிப்பார். அதற்கு பிறகு ஒவ்வொரு ஒரு வரியாக அவர் படிக்கும் பொழுது பொருள் கூறுபவர் அதற்கான விளக்கத்தை கூறுவார், ஒவ்வொரு ஒரு வரியாக கூறுவார். அப்படி ஒரு நாளைக்கு 100 120 பாட்டு என்று படித்து அவர்கள் அந்த இறுதியாக அந்த 6 நாளிலும் வந்து அந்த யுத்தகாண்டத்தை படித்து முடிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்படியான விடயங்கள் கந்தபுராண கலாச்சாரம் இருக்கும்போது அந்த கந்தபுராண கலாச்சாரத்தில் ஒருவர் வந்து அந்த பாட்டை வாசிக்க அதுக்கு ஒருவர் விளக்கம் கூறும் பொழுது வாசித்தலும் கேட்டலும் என்பது கந்தபுராண படிப்பாக இருக்கும்போது அந்த கலாச்சாரம் வந்து யாழ்ப்பாணத்தில் ஊறி காணப்படும் போதும் நாங்கள் வாசிப்பு, கேட்டல், படித்தல் இந்த சம்பவங்களோடு தொடர்புற்ற ஒரு சமுதாயமாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அது இல்லாமல் போகிறது என்பதுதான் ஒரு பக்க கவலையாக இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த அண்மையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய கந்த சஷ்டி விரத காலத்தில் வந்து நீர்வேலியும் கதிர்காம முருகன் ஆலயத்திலே வந்து இந்த சிறுவர்களை வைத்து கந்தபுராண விளக்கம் கொடுத்துக்கிறார்கள், கந்தபுராண படிப்பினை மேற்கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்களிலே ஒருவர் வந்து இந்த கந்தபுராண பாடல்களை படிப்பதும் இன்னொருவர் வந்து அதுக்கு விளக்கம் கூறுவதும் மற்றும் அது ஒரு பார்ப்பதற்கு மகிழ்ச்சியான முறையாக இருந்தது. கந்தபுராண கலாச்சாரத்தை கந்தர்ந்த கலாச்சாரமாக மாற்றாமல் தொடர்ச்சியாக கந்தபுராண கலாச்சாரம் இந்த மண்ணிலே நிலை பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கந்தபுராண படலத்தை படிப்பை எடுப்பது என்பது ஒரு முன்னுதாரணமான விடயம். அதில் தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் நாங்களும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. நடுவில் ஒரு குத்து விளக்கு ஏற்றி ஒரு கற்பூரத்தை கொளுத்தி அந்த ஏடுகளை வைத்து அந்த ஏட்டிலிருந்து பாடலை படிக்க இன்னொருவர் பொருள் கூறுவது, அது ஒளிபெருக்கியில் அவற்றையெல்லாம் கூறும்போது ஊர் மக்கள் அனைவரும் கேட்டு பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அப்படி காதினால் கேட்டு கேட்டு பருகி பருகி அவை எங்களுடைய பேச்சாக வரும்பொழுது நாங்கள் வெளியிலே பேசும்பொழுது அந்த விடயங்கள் எல்லாம் பேசக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த வாசிப்பு பழக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். குறிப்பாக இந்த பத்திரிகைகள், இந்த வாகிச சாலைகள் என்றெல்லாம் கிராமங்களில் இருந்தது, எங்கெங்கெல்லாம் வாகிச சாலைகள் இருக்கிறதோ இன்றைக்கும் அந்த வாகிசாலைகளில் பத்திரிகைகள் வந்து இருக்கு. அப்போ அந்த பத்திரிகைகளை வாசிப்பதற்கு என்பதற்காக ஒரு தொகை ஆக்கள் இருப்பார் டைம் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்பவும் வாய்சாலிருந்து இருக்கும் வயது ஊரில் இருக்கக்கூடிய வயோதிப மூத்தவர்கள் அவர்கள் இளமை காலத்தில் எப்படி அந்த பத்திரிகைகளை வாசித்தார்களோ அதே போல் காலம் 6 மணிக்கு வந்து எல்லாருமே வாய்ஸால் அந்த கட்டுரை குந்துரை ஏறி இருப்போம். அப்போ ஒரு 6:30 7 மணிக்கு பேப்பர் வருதுன்னா 4 பேப்பர் வருதுன்னா அப்படி 4 பேரும் அந்த பேப்பரை மாறி மாறி வாசித்து வாசிச்சும் அனைவரும் வாசித்து விட்டு செல்வார். பிறகு சாப்பிட்டுட்டு வந்து மத்தியானம் அதில் ஒரு படுத்தலையும் திருப்பி வாசிப்பார், பின்னேரம் ஒருக்கா வாசிப்பார். அப்படி பல்வேறு விடயங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச எங்களோட நவாலிரை வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். இந்த அளவுக்கு தாடி இந்த அளவுக்கு முடியெல்லாம் வளர்த்து இப்போ நாங்கள் சின்ன வயதில் நாங்கள் ஒரு 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டுலேருந்து அவர் வந்து வாயசாலையில் பேப்பர் வாசிக்க தொடங்கினா நாங்கள் ஒரு தரம் வாசிக்கிறது இல்லை. அவ்வளவு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி ஒரு ஒரு எழுத்தாக கூட்டி பெருசாக வாசிப்பார். அவர் இன்றைக்கு வரைக்கும் ஒரு 15 வருடங்கள் தாண்டியும் அவர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார் எனும் பொழுதும் பெரியவர்கள் மத்தியிலே வாசிப்பு பழக்கம் என்பது இன்றைக்கும் ஊறி போய் தான் இருக்கிறது. அப்போ நாங்கள் வாசித்த பிறகு இன்றைக்கு அந்த வாசிசாலையில் இருக்கக்கூடிய பேப்பரை வாசிக்கிறது, புத்தகங்களை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு வாசித்து திருப்பி கொண்டு கொடுக்குறது யாரும் இருக்கிறார்கள். இன்றைய இளைஞர்கள் அப்படி இன்றைக்கு எல்லாமே தொலைபேசியிலே வந்து விட்டது. தொலைபேசியிலே முதல் இந்த எழுத்து பந்தியாக டைப் பண்ணி போடுவார்கள், அதை வாசிக்கும். இப்பொழுதும் எழுத்து வாசிக்க கஷ்டம் காணொலியாக போடுகிறார்கள், பல்வேறு படங்களாக காட்டுகிறார்கள், பல்வேறு விடயங்கள். ஆனால் அங்கே வரக்கூடிய விஷயம் என்பது மிக குறைவாகத்தான் இருக்க போகிறது. அவ்வளவு நீளமாக வாசிப்பதற்கு எங்களுக்கு பொறுமையும் இல்லை என்றால் அடுத்த போஸ்ட் யார் போட்டுக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டிய அவா எங்களுக்குள்ளே இருக்கும். எனவே அந்த இடங்களில் ஒன்று இருக்கும்போது இன்னொரு உடலியல் பாதிப்பு ஏற்படும். தொலைபேசியினுடைய கதிர்கள் வந்து எங்களுடைய உடலிலே மாற்றங்கள், கண்களை பாதிக்க செய்யக்கூடிய விடயங்கள் இருக்குது. அப்படி பல்வேறு விடயங்கள் மூளையினுடைய வினைத்திறனை குறைக்கக்கூடிய இருக்குது, மூளையை பதிவாற்றலை குறைக்கக்கூடிய விடயங்கள். ஆனால் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அந்த புத்தகம் கொடுக்கக்கூடிய ஆத்ம திருப்தி என்பது, புத்தகத்தை எடுத்து விரிக்க அந்த புத்தகத்திலிருந்து வரக்கூடிய வாசம், ஒரு நூல் நிலையத்துக்கு போய் அந்த நூல் நிலையம் கொடுக்கக்கூடிய அமைதி, அந்த நூல் நிலையம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி எல்லாமே வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் ஏலவே கூறியது போல்தான் ஆகச்சிறந்த ஞானிகள், இந்த சமூகத்திலே ஆகப்பெரிய உயர் அந்தஸ்துடையவர், எல்லா விடயங்களையும் பேசக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து வீட்டிலே தங்களுக்கு என்று ஒரு நூலக களஞ்சியத்தை வைத்திருப்பார்கள். அப்படி அந்த நூலகத்தில் எல்லா புத்தகங்களையும் வைத்திருப்பார்கள். புத்தகங்களோடு புரண்டு புரண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களாக தான் அவர்கள் இருப்பார்கள். எனவே வாசிப்பு பழக்கம் என்பது எங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எங்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு பழக்க முறையாக இருக்குது. அதிலும் குறிப்பாக தமிழர்களுடைய வாழ்விலே வாசிப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. அதிலும் இந்த வெளிநாட்டுக்காரரை பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பப்ளிக் ட்ராவலிங்கை யூஸ் பண்ணிக்கே பொது போக்குவரத்து இலங்கைக்கெல்லாம் டூர் வந்தாங்கன்னா புத்தகம் வாசிச்சு இருப்பாங்க, அல்லது ஒரு ஆர்டிக்கல் வாசிப்பாங்க, ஒரு மேகசின் வாசிப்பாங்க. அப்படி எல்லாவற்றையுமே வாசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அண்மையில் கூட முந்தினாத்து கூட நான் ஒரு கிளிநொச்சிக்கு போய்க்கு வந்து பக்கத்தில் இருந்த ஒரு ரஷ்ய நாட்டு பிரஜையோரால் வந்து புத்தகத்தை எடுத்து வாசிச்சு கொண்டு, ஆங்கில புத்தகம் முறை வாசிச்சு கொண்டு. அப்போ அப்படி அவர்கள் தங்களுக்குள்ளே பழக்கப்படுத்தியிருப்பதை நாங்கள் எப்போதும் மீண்டும் எங்களுடைய இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம் என்பதுதான் கேள்வியாக. கடந்த மாதம் வாசிப்புக்கான மாதம் இருக்கிறது. பிரதேச மட்டத்திலே பல போட்டிகள் வைத்தார்கள், இலக்கிய போட்டிகள், வாசிப்பு போட்டிகள், பாடசாலை மட்டம் மற்றும் எல்லா இடங்களிலும் போட்டிகள் வைத்தார்கள். அந்த போட்டிகளின் முடிவுகளோடு அவை நின்று விடாமல் தொடர்ச்சியாக இந்த வாசிப்பு பழக்கத்தை பாடசாலை மாணவர்கள் மத்தியிலும் ஏனைய மாணவர்கள் மத்தியிலும் ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தான் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாக கரியரன் கூறியது போல வந்து பல விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பலர் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்து கொண்டிருப்பீர்கள். பெரியவர்கள் பலர் வந்து சிறுவர்களுக்கு இந்த வாசிப்பு பழக்கம் தொடர்பாக கற்றுக் கொடுத்திருப்பீர்கள், சொல்லிக் கொடுத்திருப்பீர்கள். ஆனால் சில பிள்ளைகளுக்கு வந்து ஏன் நாங்கள் வாசிக்க வேண்டும், வழமையாக நாங்கள் பாடசாலை சென்று படிக்கின்றோம் தானே, வழமையாக வந்து நாங்கள் எல்லா விடயத்தையும் அறிந்து கொள்ளுகின்றோம் தானே. சில பேர் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் பத்திரிகைகளில் பார்க்கின்ற விடயங்களை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலேயே வந்து இந்த எங்களுடைய தொலைபேசியில் பார்த்து விடுவோம் என்று சொல்லி. உண்மையிலே பத்திரிகைகளில் நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடிய விடயங்களை இவர்கள் என்ன செய்வார்கள், இந்த ரீல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய ஒரு ஷோர்ட்டாக வந்து பார்த்து முடிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகிய வந்து இந்த வாசிப்பதன் ஊடாக என்ன என்ன விடயங்கள் எங்களுக்கு பயன் தரக்கூடிய விடயங்கள் என்று சொல்லி பார்த்தால், குறிப்பாக மொழி விருத்தி அடைகின்றது.
புதிதாக வந்து எந்த ஒரு மொழியையும் வந்து கற்பவர்களுக்கு எல்லோருமே சொல்லுகின்ற ஒரு விடயம், எங்கு சென்றாலும் எந்த போர்டுல என்ன அந்த மொழியில இருக்கிறத நீங்க வந்து வாசிங்க. வாசிக்கின்ற போது வந்து புதிது புதிதான சொற்களை வந்து நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் அறிவு விருத்தி ஏற்படக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த வாசிப்பதனூடாக நாங்கள் மொழி விருத்தியை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு மொழிகளையும் வந்து வாசிக்க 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 அது தொடர்பான அறிவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து நாங்கள் பார்க்கின்ற போது பல பேருக்கு ஒரு இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு வாசிக்கின்றதோ அல்லது ஏதாவது ஒரு செயலை செய்வது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான விடயமாக இருக்கின்றது இன்றைய காலகட்டத்தில். அவ்வாறு பார்க்கின்ற போது பொறுமையுடன் இருந்து நாங்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற போது எங்களுடைய கவனத்தை நாங்களே கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு மனநிலையோடு ஒன்றித்து நாங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கின்ற போது அது எங்களுடைய மன அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். ஆகிய வந்து அது ஒரு தனியான ஒரு சந்தோஷத்தை தரும். அவ்வாறு நாங்கள் ஒரு ரிலாக்ஸா இருந்து படிக்கின்றோம் என்று சொன்னால் அதுவே ஒரு தனியான சந்தோஷமாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் நாங்கள் அறிஞர்களுடைய அல்லது வந்து எங்களுடைய மூதாதையர்களுடைய சாதனை படைத்தவர்களுடைய புத்தகங்களை படிக்கின்ற போது அது எங்கள் மத்தியில் புதிய புதிய எண்ணங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும், புதிய புதிய சிந்தனைகளை தோற்றுவிக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் எவ்வாறு முன்னேறி இருக்கிறார்கள் போன்ற விடயங்களை நாங்கள் அறிவதன் ஊடாக வந்து நாங்கள் எவ்வாறாக முன்னேற முடியும், எங்களுடைய வாழ்க்கை பாதை எவ்வாறாக இருக்கின்றது, நாங்கள் எவ்வாறு எங்களுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ள முடியும் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான பதில்களை வந்து நாங்கள் இந்த புத்தகங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பலர் பல கேள்விகளுடைய புத்தகத்தை வாசிப்பார்கள். நான் உண்மையிலே என்ன கேள்விகள் எங்களுக்கு இருந்தாலும் அதற்கான பதில்கள் புத்தகங்களில் இருக்கின்றது தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். நாங்கள் ஒரு நூலகத்துக்கு சென்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு சமையல் கலை வேணும் என்று சொன்னால் சமையல் கலை என்கின்ற புத்தகத்தை எடுக்கலாம், தையற்கலை வேண்டும் என்று சொன்னால் அது சார்ந்த புத்தகங்களை எடுக்கலாம். அனைத்து விடயங்களுக்கும் வந்து புத்தகத்தில் தீர்வுகள் காணப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆகிய வந்து நாங்கள் எல்லாவற்றையுமே வந்து தொலைபேசியில் தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நாங்கள் நினைப்பதை பார்க்கலாம். வந்து புத்தகங்களினூடாக நாங்கள் அறிவுத்திறனை மேம்படுத்துவதன் அதே வேளை வந்து நாங்கள் பல்வேறு விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இத்தனை நன்மைகளை தரக்கூடிய இந்த வாசிப்பு பழக்கத்தை, எங்களுடைய கலாச்சாரத்தை நாங்கள் எப்பொழுதுமே பேணி பாதுகாக்க வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்களும் சிறந்த ஒரு வாசிப்பாளர்களாக மாறுவோம், எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பல விடயங்களை அடைந்து கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றன் அன்புடன் கலின்ஸ்டா அஜயகுமார் மற்றும்
நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி.